நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, எல்லாருமே நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல இருந்து வந்திருக்கக்கூடிய 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா டிபார்ட்மெண்ட் வேலை வாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தான் நண்பர்களே இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போறோம். இதுல முக்கியமா சொல்ல போனா 31/8/2025 அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல இருந்து இது வரைக்கும் ஆண்கள், பெண்கள், மாற்றுத்திறனாளிகள் மூன்றும் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு பேர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க, கரெக்டா ரெனியூவல் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி 10th qualification மேல் அண்ட் கீழ் அப்படின்னு சொல்லிருக்காங்க. இதே 12th degree முடிச்சவங்க, டிப்ளமோ முடிச்சவங்க, ஐடிஐ முடிச்சவங்க, இன்ஜினியரிங் முடிச்சவங்க, டாக்டரேட் முடிச்சவங்க, மாஸ்டர் டிகிரி முடிச்சவங்க, இந்த மாதிரி வந்து செப்பரேட் செப்பரேட்டா வந்து கொடுத்திருக்காங்க. தனியா மாற்றுத்திறனாளிகளுக்கும் வந்து கொடுத்திருக்காங்க. இதை தவிர்த்து வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்ட வாரியாக இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு, எக்ஸாம்பிளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாயத்து துறை டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், நகராட்சி துறையா இருக்கட்டும், மாநகராட்சி துறையா இருக்கட்டும், கலெக்டர் ஆபீஸா இருக்கட்டும், ஊரக வளர்ச்சி, மாவட்ட வாரியாக இருக்கட்டும், கோர்ட்டு வேலைவாய்ப்பு. சோ அதே மாதிரி டிரைவர் கம் tnstc இருக்கக்கூடிய டிரைவர் கம் கண்டக்டரா இருக்கட்டும், கண்டக்டர் மட்டும் அண்ட் டிரைவர் மட்டும், watchman posting, typist, stenographer, so அதே மாதிரி ஸ்டோர் கீப்பர், இந்த மாதிரி எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் தேவையான வேலைவாய்ப்பு வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ண வந்து பாத்தீங்கன்னா 38 மாவட்ட வாரியாக ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதோடைய முழு அப்டேட் நீங்க பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம Telegram, Facebook, Insta group, WhatsApp குரூப்ல ஜாயின் வந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கே நம்ம வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணிக்க 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சோ பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா naveen812244@gmail.com இந்த mail ID description and first comment வந்து கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய ஊண்டுகோலாக இருக்கும். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது நமது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ரிலீஸ் ஆயிருக்கான அப்டேட் தான். 31/8/2025 அன்னைக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல இருந்து லைவ் ரிஜிஸ்டர் பீரியட் வந்து பாத்தீங்கன்னா என்டர் பண்ணிருக்காங்க. அதுல எத்தனை பேர் வந்து அப்ளை பண்ணிருப்பீங்க, அதாவது 10th குவாலிபிகேஷனுக்கு எத்தனை பேரு, 12th qualification எத்தனை பேரு, அப்புறம் diploma, ITI, degree, engineering, doctorate, இந்த மாதிரி மாஸ்டர் டிகிரி, சோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அடுக்கடுக்கா வந்து ஆண்கள் எவ்வளவு, பெண்கள் எவ்வளவு, மூன்றாம் பாலினவர் எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா வந்து கொடுத்திருக்காங்க. இதை தவிர வந்து பாத்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு வந்து லைவா இப்போதைக்கு வந்து ரெனிவல் பண்ணி கரெக்டா வந்து அப் டு டேட் வந்து பண்ணிக்காங்கன்னு சொல்லிட்டு வந்து கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல நண்பர்களே, இப்போ 38 டிஸ்ட்ரிக்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இங்கே வந்து வேகன்சிஸ் லிஸ்டும் வந்து கொடுத்திருக்காங்க. அதுவும் வந்து இதுலயே ஒன் பை ஒன்னா வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல ரெஜிஸ்டர் பண்ணி ரெனிவல் பண்ணாம இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் வந்து நீங்க ரெனிவல் வந்து பண்ணணும். சோ இது ரொம்ப ரொம்ப வந்து மேண்டேட்டரி. சோ நீங்க எக்ஸிஸ்டிங் யூசர் ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரிஜிஸ்டர் பண்ணிருக்கீங்க, உங்ககிட்ட அக்கௌண்ட் இருக்குது அப்படின்னா ஜஸ்ட் உங்களுடைய யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு வந்து கொடுத்துட்டு நீங்க லாகின் பண்ணி பார்த்து செக் பண்ணிக்கலாம். நியூ யூசர்னா புதுசா இப்பதான் வந்து ரெஜிஸ்டர் பண்ண போறீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். ரெனிவல்னா ஆல்ரெடி நான் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிருக்கேன், பட் இன்னுமே ரெனிவல் பண்ணல அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ரெனிவல் ஆப்ஷன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்டேட்டட் ப்ரொஃபைல்னா ஏதாவது மாடிஃபை பண்ணணும், ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும், ஏதாவது வந்து அப்டேட் பண்ணணும் அப்படின்னா இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம அடுத்து நம்ம பார்க்க போறது இந்த தமிழ் வெர்ஷனே வந்து கிளிக் பண்ணி வந்து நம்ம வந்து பார்க்கலாம் எவ்வளவு வந்து வேகன்சிஸ் வந்து இது வரைக்கும் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 31/8/2025 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா விவரங்கள் அடிப்படையில ஆண்கள் மட்டும் வந்து 13,78,435 பேர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா 17,05,739, மூன்றாம் பாலினர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா 259, ஒட்டுமொத்தமாக 30,84,433 பேர் வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் இருக்குது. இதுல ஏஜ் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா 18 வயசுக்குள்ளவங்க மட்டும் வந்து 5,90,367, 19 வயது முதல் 30 வயது இருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்களுக்கு வந்து 12,12,907 பேரும், 31 வயசுல இருந்து 45 வயசுக்கு அரசு பணிகளுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா 10,45,060 பேரும், 46 வயசுல இருந்து 60 வயது வரை முதிர்வு பெற்ற பதிவர்கள் வந்து பாத்தீங்கன்னா 2,27,207 பேரும், 60 வயசுக்கு மேற்பட்டவர்கள் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா 8,898, ஒட்டுமொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா 30,84,433 பேர் வந்து இது வரைக்கும் இருக்காங்க. இதுல வந்து மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னு எடுத்தீங்கன்னா கை கால் குறையுடையவருக்கு வந்து ஆண்கள் பெண்கள் ரெண்டு சேர்த்து 1,17,332, காது எல்லாரும் வாய் பேசாதவர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல ஆண்கள் பெண்கள் இரண்டும் சேர்த்து 14,281 பேரும், விழிப்புணர்ந்தோருக்கு வந்து பாத்தீங்கன்னா 18,913 பேரும், அறிதிறன் குறைபாடு மற்றும் இதர குறைபாடுக்கு வந்து 2,460, ஒட்டு மொத்தமாக 1,53,990 பேர் வந்து மாற்றுத்திறனாளிகள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. இப்போ கல்வி வாரியாக அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா பட்டப்படிப்புக்கு வந்து கொடுத்திருக்காங்க. அதுல 10ஆம் வகுப்புக்கு மேல், 10ஆம் வகுப்பு கீழ், 12ஆம் வகுப்பு பட்டப்படிப்பு, இதர படிப்பு, இடைநிலை ஆசிரியர்கள், அதே மாதிரி ஐடிஐ முடிச்சவங்க, இதுல எல்லாமே இருக்கும். அடுத்து வந்து பட்டப்படிப்பு டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவல், அதுல கலை பிரிவு எடுத்து படிச்சவங்க அறிவியல், வணிகவியல், பட்டதாரி ஆசிரியர், பொறியியல்னா இன்ஜினியரிங், மருத்துவம்னா டாக்டரேட் வந்து வேளாண்மை, வேளாண்மை பொறியியல், கால்நடை அறிவியல், சட்டம், லா, இதர படிப்புகள் இது எல்லாத்தையுமே சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. முதுகலை பட்டப்படிப்பு அப்படின்னா மாஸ்டர் டிகிரி, அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா கலை, அறிவியல், வணிகவியல், முதுகலை பட்டதாரி ஆசிரியர், பொறியியல், மருத்துவம், வேளாண்மை, வேளாண்மை பொறியியல், கால்நடை அறிவியல், சட்டம், இதர படிப்புகள் சொல்லிட்டு இதுல ஒன் பை ஒன்னா வந்து கொடுத்திருக்காங்க. சோ இது நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ஜூலை 2025ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா இப்ப வரைக்கும் வந்து கரண்ட்ல வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வரை எவ்வளவு வேகன்சிஸ் லிஸ்ட், என்னென்ன படிப்புக்கு தகுந்த மாதிரி என்ன போஸ்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு இப்ப நம்ம பார்க்கலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்ப ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. இது நான் ஜஸ்ட் இப்ப கிளிக் பண்றேன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் வந்து ஓப்பன் ஆயிடும். இதுல வந்து பாத்தீங்கன்னா நைட் வாட்ச்மேனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜெனரல் கேட்டகரி உமன் டெஸ்டூட் விண்டோக்கு இந்த மாதிரி வந்து கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி பிசிஎம்க்கு வந்து கொடுத்திருக்காங்க, பிசிஓக்கு வந்து கொடுத்திருக்காங்க, ஜெனரல் கேட்டகரி. ஸோ இதுக்கெல்லாம் வந்து இருக்குது. இதுல வந்து ஸ்டேஷனரி ஒர்க்கருக்கு வந்து தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும். அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா எஸ்சிஓ, அதே மாதிரி எம்பிசி, பிசிஓ, ஜெனரல் கேட்டகரி கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் conductor cum driver TNSTC, so போக்குவரத்து துறை, அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஜெனரல் கேட்டகரிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் வந்து வேகன்சிஸ் வந்து இருக்கு. இப்ப நான் செங்கல்பட்டு கிளிக் பண்றேன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா செங்கல்பட்டுக்கு வந்து ஓபன் ஆயிடும். செங்கல்பட்டுல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா எல்லா போஸ்டிங்குமே வந்து வேகன்சிஸ் வந்து இருக்குது. அதுல முக்கியமா சொல்ல போனா ஜெனரல் கேட்டகரிக்கு தான் வந்து கொடுத்திருக்காங்க. சில இதுக்கு வந்து எஸ்சிஓ அண்ட் எம்பிசி வந்து கொடுத்திருக்காங்க. டிப்ளமோ டெக்னீஷியன் மெக்கானிக்கல் முடிச்சவங்க, அதே மாதிரி வந்து டிப்ளமோ டெக்னீஷியன்ல வந்து எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், இன்ஸ்ட்ருமெண்டல் முடிச்சவங்க, நர்சிங் ஆர்டினரி முடிச்சவங்க, tailor, tailor junior, senior, cooking helper, carpenter, washerman, laundry operator, barber, parade attendant, class attendant, top senior bartender, baker, salesman, safai gangman, driver cum conductor. So இது எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா வேகன்சிஸ் வந்து கொடுத்திருக்காங்க. ஒவ்வொரு துறை டிபார்ட்மெண்ட்டும் இருக்குது. சில நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கேட்டது திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் வந்து நிறைய பேர். முக்கியமா சொல்ல போனா நம்ம திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும் எல்லா போஸ்டிங்குமே வேகன்சிஸ், அதிகப்படியான வேகன்சிஸ் திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் மட்டும்தான் இருக்குது. சோ அதுதான் இப்ப நீங்க தெரியல வந்து பார்க்க போறீங்க. அதுல என்னென்ன போஸ்டிங் இருக்குன்னா நைட் வாட்ச்மேனுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. எல்லா கேஸ்ட் கேட்டகரிக்குமே வேகன்சிஸ் இருக்குது. அதே மாதிரி ஸ்வீப்பருக்கு வந்து தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும், அதுக்கும் இருக்கு. ஸ்டேஷனரி ஒர்க்கருக்கும் வந்து கொடுத்திருக்காங்க. ஆபீஸ் அசிஸ்டன்ட் 12th முடிச்சவங்க, ரெக்கார்ட் கலெக்டர் 10th 12th முடிச்சவங்க, ஜூனியர் அசிஸ்டன்ட் 10th முடிச்சவங்க, அதே மாதிரி ஜூனியர் அசிஸ்டன்ட்லயே வந்து பாத்தீங்க அப்படின்னா 12th pass பண்ணவங்க. அடுத்து வந்து டிரைவர், அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்எம்வி லைட் மோட்டார் வெஹிக்கிள் அதோடைய சர்டிபிகேட் வந்து லைசன்ஸ் வந்து இருக்கணும் 8th முடிச்சு. அதே மாதிரி டிரைவர் ஹெவி மோட்டார் வெஹிக்கிளுக்கு வந்து பாத்தீங்கன்னா 8th முடிச்சிருக்கணும். அந்த ஹெவி மோட்டார் வெஹிக்கிளுக்கான சர்டிபிகேட். கண்டக்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா 10th marks முடிச்சு கண்டக்டர் லைசன்ஸ் வச்சிருக்கணும். கண்டக்டர் கம் டிரைவர், கண்டக்டர் வேலையும் தெரிஞ்சுக்கணும், டிரைவரையும் தெரிஞ்சுக்கணும். சோ அதுக்கும் இருக்குது. ஃபிட்டர் 10th முடிச்சவங்க, டர்னர் 10th முடிச்சவங்க, ஓவர்சீர் 10th முடிச்சவங்க, DEEE diploma முடிச்சவங்க, ஒயர்மேன் 8th முடிச்சவங்க, எலக்ட்ரீஷியன் 10th முடிச்சவங்க என்டிசியில வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றா இருக்குது. இதுல இருந்து முக்கியமா சொல்ல போனா அரியலூர், செங்கல்பட்டு, சென்னை, சென்னை டிஃபரெண்ட் ஏபிள் உடல் ஊனமுற்றவர்கள், சென்னை ப்ரொஃபஷனல் எக்ஸிகியூட்டிவ், கோயம்புத்தூர், கடலூர், தருமபுரி, திண்டுக்கல், டாக்டரேட் முடிச்சவங்க சென்னையிலே, ஈரோடு, கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், கரூர், கிருஷ்ணகிரி, மதுரை, மதுரையிலே வந்து PECGC, Mayiladuthurai, Nagapattinam, Nagercoil, Namakkal, Perambalur, Pudukkottai, Ramanathapuram, Ranipet, Salem, Sivaganga, Tenkasi, Thanjavur, Theni, Tiruvallur, Thiruvarur, Thoothukudi, Tirunelveli, Tirupattur, Tiruppur, Tiruvannamalai, Trichy, Udhagamandalam, Vellore, Villupuram, Virudhunagar. இந்த டிஸ்ட்ரிக்டுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நமது எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல இருந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வரைக்கும் வேலை வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் வந்து இந்த வீடியோ போட்ட பிறகு கமெண்ட் பாக்ஸ்ல இருந்து கேட்பீங்க, சோ இதுல எப்படி அப்ளை பண்றதுன்னு. சோ இந்த டீடைல்ஸ் நீங்க ஜெராக்ஸ் எடுத்துட்டு போயிட்டு உங்க நியர்பை இருக்கக்கூடிய உங்க டிஸ்ட்ரிக்ட் இருக்கக்கூடிய எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல போயிட்டு நீங்க வந்து செக் பண்ணி உங்களுடைய எம்ப்ளாய்மெண்ட் சீனியர் ப்ரியாரிட்டி மூலியமாக நீங்க எந்த லெவல் ஸ்டாண்டர்ட்ல இருக்கீங்க, கரெக்டா ரெனியூவல் பண்ணி இருக்கீங்களா, எல்லாமே கரெக்டா வந்து செக் பண்ணி பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு எப்படி அப்ளை பண்றதுன்னு சொல்லிட்டு அவங்க கிட்டே நீங்க கேட்டும் தெரிஞ்சுக்கலாம். சோ இந்த அப்ளை பண்றதுக்கான லிங்கா இருக்கட்டும், அதே மாதிரி இந்த வெப்சைட் லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com இந்த mail ID description and first கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல நண்பர்களே, உங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற நிறைய நண்பர்கள் வந்து டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வேகன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி ஹைப் பட்டன் இருக்கு, கமெண்ட் பாக்ஸ் சைடுல இருக்கும், அதை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய ஊண்டுகோலாக இருக்கும். So thank you friends, thank you so much, all the best for your career.